எல்லோருக்கும் hi. Director Rajesh, Indian film director, screen writer in Tamil சினிமான்னு சொல்லலாம். இவரோட படங்களில் காமெடி, லவ், ரொமான்ஸுக்கு பஞ்சமே இருக்காது. நிறைய ஹிட் படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. சில பல படங்களுக்கு ஸ்க்ரீன் ரைட்டராகவும் இருந்திருக்காரு ராஜேஷ். நல்ல ஒரு ரசனத்தன்மையான டைரக்டர். இவருக்கும் சந்தானத்துக்கும் பயங்கரமான கெமிஸ்ட்ரி இருக்கும். பொன்ராம் டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன், ஸ்ரீதிவ்யா, சூரி, சத்யராஜ், எங்க ஊர் கந்தசாமி அவர்கள் மற்றும் பலர் நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு ராஜேஷ். இன் this video Rajesh direct பண்ண படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். சிவா மனசுல சக்தி. டைரக்டர் ராஜேஷ் தமிழ் சினிமாவில் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படம் சிவா மனசுல சக்தி. 2009இல் வெளிவந்த இந்த படத்தில் ஜீவா, அனுயா, சந்தானம், ஊர்வசி மற்றும் படம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ், ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படத்தில் காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. ஜீவா அனுயாவோட சண்டை பிடிச்ச லவ், சந்தானம் மற்றும் ஊர்வசியோட காமெடி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து என்ஜாய் பண்ணி ஃபன்முடோட சிரிச்சுட்டே யுவன் சங்கர் ராஜாவோட சாங்ஸ், பிஜிஎம்ஸை வச்சு ரசித்து பார்க்க வேண்டிய படம். படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ராஜேஷ் டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படமே சூப்பர் டூப்பர் ஹிட். பாஸ் என்ற பாஸ்கரன். ராஜேஷ் டைரக்ட் பண்ண ரெண்டாவது படம் பாஸ் என்கிற பாஸ்கரன். 2010இல் வெளிவந்த இந்த படத்தில் ஆர்யா, நயன்தாரா, சந்தானம் கலக்கியிருப்பாங்க ஆக்டிங்கில். யுவன் சங்கர் ராஜா நல்ல ஒரு இதமான மியூசிக்ஸை போட்டிருப்பாரு இந்த படத்தில். இந்த படமும் நல்ல ஒரு ரசனையோட பார்க்க வேண்டிய படம். ஆர்யாவுக்கும் சந்தானத்துக்கும் 100% கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ரெண்டு பேரோட காமெடி அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. ராஜேஷ் டைரக்ட் பண்ண இந்த படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஒரு கல் ஒரு கண்ணாடி. அப்புறம் ராஜேஷ் டைரக்ட் பண்ணி 2012இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஒரு கல் ஒரு கண்ணாடி. இந்த படத்தில் உதயநிதி ஸ்டாலின், ஹன்சிகா, சந்தானம் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. உதயநிதி ஸ்டாலினும் சந்தானமும் காமெடியில் கலக்கியிருப்பாங்க. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்டான படம்னே சொல்லலாம் இந்த படத்தை. டைம் போகிறதே தெரியாது. சந்தானத்தோட காமெடிக்கே படம் தாறுமாறில் ஹிட்டாச்சு. ஹாரிஸ் ராஜோட music, song super hit. Rajesh டைரக்டரில் பிளாக் பஸ்டர் ஹிட்டாச்சு இந்த படமும். ஹாட்ரிக் பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்தாரு ராஜேஷ். ஆளினால் அழகுராஜா. ராஜேஷ் டைரக்ட் பண்ணி 2013இல் வெளிவந்த படம் ஆளினால் அழகுராஜா. இந்த படத்தில் கார்த்தி, காஜல் அகர்வால், சந்தானம் மற்றும் படம் நடிச்சிருப்பாங்க. தமன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். கார்த்தியோட காமெடியும் சந்தானத்தோட காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். பட் படம் ராஜேஷோட முந்தைய படங்கள் மாதிரி போகல, நெகட்டிவ் ரிவ்யூஸை வாங்குச்சு. ராஜேஷ் டைரக்ஷனில் இந்த படம் சுமாராக போச்சுன்னு சொல்லலாம். வாசுவும் சரவணனும் ஒன்றா படித்தவங்க. ராஜேஷ் டைரக்ஷனில் ஆர்யா சந்தானத்தோட காம்பினேஷனில் வந்த ரெண்டாவது படம் விஎஸ்ஓபி. ஆர்யா, தமன்னா, சந்தானம் நடித்து 2015இல் வெளிவந்த படம் மிக்சட் ரிவ்யூஸை வாங்குச்சு. இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி ப்ரீவியஸ் ஃபிலிம் அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ ராஜேஷ் டைரக்ஷனில் வந்த இந்த படம் ஆவரேஜ்னே சொல்லலாம். தொடர்ந்து ஹிட்டை கொடுத்த டைரக்டர் ராஜேஷ்க்கு என்னதான் ஆச்சுன்னு தெரில. அடுத்து டைரக்ட் பண்ண படங்கள் எல்லாமே ஃப்ளாப் தான் ஆச்சுன்னு சொல்லலாம்.
2016இல் வெளிவந்த ஜீவ் பிரகாஷ் நடித்த கடவுள் இருக்கான் குமார், 2019இல் எஸ்கேவோட மிஸ்டர் லோக்கல், 2021இல் ஜிவியோட வணக்கம்டா மாப்பிள்ள, 2022இல் விக்டிம், 2023இல் மைத்ரி. இப்போ கூட ரீசெண்டாக ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன் நடித்து ரொம்பவே சுமாராக போன பிரதர் படம் எல்லாமே ராஜேஷ் டைரக்ட் பண்ண படங்களை. எல்லா படமும் சுமாராக போச்சுன்னே சொல்லலாம். சொல்லப்போனால் ராஜேஷ்க்கும் சந்தானத்துக்கும் நல்ல பயங்கரமான கெமிஸ்ட்ரி இருக்கும். சந்தானம் காமெடியிலிருந்து எப்போ ஹீரோவானாரோ அப்போ இருந்து இப்போ வர ராஜேஷ்க்கு நல்ல படங்கள் சரியாக அமையலை. ஸோ அவர் சந்தானத்தை வச்சு கூட லீட் ரோலில் படம் பண்ணால் மேபி ஹிட் ஆகலாம். ஆனால் ராஜேஷ் டைரக்ட் பண்ண SMS, bossengiraboskaran, okay okay, all in all Azhaguraja, VSOP மாதிரியான படங்கள் என்றைக்குமே அவரோட பெஸ்டஸ்ட் ஃபிலிமாகவே இருக்கும். எப்போவாது மனசு கஷ்டமாக இருந்தால், போராக இருந்தால், ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த படங்களை கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோ ஃபன்னாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷப்படுத்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ராஜேஷ் படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.